பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில வந்துட்டு இருக்கிறவரை பத்தி நான் சொன்னேன். இப்போ அரசியல் விமர்சகரா மாறிட்டார். திமுகக்கு ஏற்கனவே பேசுவதற்கு எல்லா விவாதங்களையும் ஒருத்தர் இருக்கும் போதும் இந்த செந்தில்வேல் அப்படின்ற ஒருத்தரை கட்டாயப்படுத்தி அந்த நிகழ்ச்சிகளை பங்கெடுக்க வைக்கிறாங்க. எங்களுக்கு சேனல்ல இருக்கக்கூடிய எடிட்டர்ஸே சொல்றாங்க, எங்களுக்கு கூப்பிடுவதற்கு விருப்பம் இல்லை, ஆளும் கட்சியிலிருந்து எங்களை ஃபோர்ஸ் பண்ணி இவங்களை வர சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த திமுக என்ன நினைக்குதுன்னா, ஊடகம் சுதந்திரமாக செயல்படக்கூடாது, அதனால செந்தில்வேல்ன்ற ஒருத்தருக்கு பணம் கொடுத்து மாசம் மாசம் காசு கொடுத்து வளர்த்து பாதுகாத்து அவரை இந்த ஊடகங்களுக்கெல்லாம் அனுப்பி திமுகவை யார் விமர்சனம் செய்தாலும் அவர்களை தாக்கக்கூடிய ஒரு ஏவல் நாயாக திமுகவும் முதல்வரும் துணை முதலமைச்சரும் இவரை பயன்படுத்தி வருகிறார்கள். இப்ப இந்த முழு சம்பவம் நடந்ததுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். இப்ப இது நடந்ததுக்கான காரணம் என்னவென்றால், இப்ப தேர்தல் வரக்கூடிய நேரம் ஆயிடுச்சு. தொடர்ந்து இது போன்ற விவாத நிகழ்ச்சிகள் பல ஊடகங்கள்ல நடைபெற்று கொண்டு வருகின்றது. சென்னை மட்டும் இல்லாம அனைத்து ஊர்களிலும் எல்லா தொலைக்காட்சியிலும் நடத்துறாங்க. இப்ப இது நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பாஜகவினுடைய பிரதிநிதி நிச்சயமா கலந்து கொள்கிறாங்க, அதிமுக எதிர்கட்சின்ற வகையில கலந்துக்கிறாங்க, நாம் தமிழர் நான்காவது கட்சியாக இருக்கிறதுனால அவங்க கலந்துக்கிறாங்க, தவெக என்கின்ற புது கட்சி வந்திருக்கு, அவங்களும் கலந்துக்கிறாங்க. இப்ப அன்னைக்கு அந்த அரங்கத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நூத்தம்பது பேர் இருந்தாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி, அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாஜக இந்த நான்கு கட்சியை சேர்ந்தவர்கள் தான் தொண்ணூறு சதவீதமான ஆடியன்ஸ் இருந்தாங்க. திமுகல இருந்து நாலஞ்சு பேர் கூட வரல. அதே போன்று எல்லா விவாதங்களையும் கருத்துருவாக்கம் எப்படி ஏற்படுதுன்னா, இங்க இருக்கக்கூடிய நாலு கட்சிகளும் அதிமுகவும் சரி, பாஜகவும் சரி, தாவேக்காவும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, இங்கு ஆளும் கட்சியாக திமுக இருப்பதனால் திமுகவை நோக்கிய விமர்சனங்களை வைக்கிறார்கள். அது பதில் சொல்வதற்கு திமுக இருக்கக்கூடிய பேச்சாளர்களுக்கும் முடியவில்லை. அவங்களால எதுவுமே சொல்ல முடியாது, எவ்வளவோ பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறமா செந்தில் போன்ற ஏவல் ஆட்களை அனுப்பி பார்த்தாங்க இது போன்ற விவாதங்களுக்கு. ஒரு திமுக இருந்தும் செந்தில் போன்ற ஒரு ஏவல் ஆட்கள் இருந்தும் கூட அந்த விவாதங்கள்ல அவர்களால் சமாளிக்க முடியவில்லை. ஏனென்றால் எதிர்முகாமிலிருந்து அவ்வளவு ஷார்ப் கிரிட்டிசிசம், இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஆட்சியின் நிர்வாக சீர்கேடு, இவர்கள் ஆட்சியின் லட்சணம், இது எல்லாமே மக்கள் முன்னாடி அம்பதுப்பட்டு போவதனால ஏற்கனவே திட்டம் தீட்டியிருக்காங்க. இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில ஒரு கலவரத்தை பண்ணணும், அப்படி ஒரு கலவரத்தை பண்ணிட்டோம்னா இனிமே இது போன்ற விவாத நிகழ்ச்சிகளை ஒன்று நடத்த முடியாது, இல்லைன்னா போலீஸ் பர்மிஷன் வாங்கி தான் நடத்தணும் அப்படின்னு ஒரு நிலை உருவாகும். அப்போ போலீஸ் பர்மிஷன் வாங்கி நடத்தணுன்ற நிகழ்ச்சின்றப்போ இந்த சேனல்காரங்க போய் ஒரு ஆறு பேர் கொடுத்தாங்கன்னா அவங்க மாற்ற சொல்லுவாங்க ஆளும் கட்சி சொல்வதனால். அதனால இது போன்ற நிகழ்ச்சிகள் இனிமே தமிழகத்தில் நடக்கவே கூடாது அப்படின்றதுக்காக திட்டமிட்டு திமுக செய்த ஒரு கலவரம், அந்த கலவரத்துல பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகளாக மாக்கியது ஒட்டுமொத்த அதிகார துஷ்பிரயோகம். இதை எதிர்த்து சும்மா இருப்போன்னு மட்டும் நினைக்க வேண்டாம்.